தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும். மேலும் எங்கள் கோரிக்கைகளை ஏற்கும் கட்சிக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு என தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்கிரமராஜா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 42வது மாநில செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்க செல்லும் வழியில் விக்கிரமராஜா பழனியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் பூரண குணமடைய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் சென்னை புறநகர் பகுதிகளில் அரசால் அனுமதிக்கப்பட்ட பீடி சிகரெட் விற்பனை செய்யும் சிறு குறு வியாபாரிகளை போலீசார் தாக்குவதாகவும், சாமானிய வியாபாரிகளை குறிவைத்து தாக்கும் தமிழக காவல்துறைக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா கண்டனம் தெரிவித்துள்ளார். அதேபோல் அரசால் அனுமதிக்கப்பட்ட புகையிலை பொருட்கள், பிளாஸ்டிக் கவர்கள் ஆகியவற்றை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கும் காவல்துறை மற்றும் அதிகாரிகள் தொல்லை கொடுப்பதாகவும், அரசு அனுமதித்த பொருட்களை வியாபாரிகள் விற்பனை செய்யக்கூடாது என்றால் தயாரிப்பு நிறுவனங்களிடம் அரசு பேசி வியாபாரிகளுக்கு விநியோகம் செய்வதை நிறுத்த வேண்டுமே தவிர வியாபாரிகளை தொந்தரவு செய்யக்கூடாது என்றும் தெரிவித்தார். கர்நாடக மாநிலத்தில் 14,000 வணிகர்களுக்கு வணிக வரித்துறை அனுப்பியுள்ள நோட்டீஸை எதிர்த்து வணிகர்கள் அறிவித்துள்ள நாடு தழுவிய போராட்டத்திற்கு ஆதரவு அளிப்பதாகவும், வியாபாரிகளுக்கு ஏற்படும் அத்துமீறல்கள், ரவுடிகள் தொல்லை போன்ற எந்த இடையூறுகளுக்கும் காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சிவகாசியில் அடிக்கடி நடைபெறும் பட்டாசு ஆலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் மிகுந்த கவலை அளிப்பதாகவும், தொழிலாளர்களின் பாதுகாப்பு கருதி பட்டாசு ஆலைகளில் நவீன முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வது குறித்து பட்டாசு ஆலை உரிமையாளர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட கேரிபேக்குகள் அதிக அளவில் அண்டை மாநிலங்களில் இருந்துதான் வருவதாகவும், அது அதிகாரிகளுக்கு நன்றாக தெரியும் என்றும், கேரிபேக் கொண்டு செல்லும் வாகனங்களை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினாலே தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட கேரி பேக்குகள் பயன்பாடு குறையும் என்றும், ஆனால் அதிகாரிகள் அதை செய்யாமல் வியாபாரிகளை பிடித்து அபராதம் விதிப்பது வேதனையாக உள்ளது என்றும் தெரிவித்தார். வருகின்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளுக்கு வணிகர் சங்க பேரமைப்பு சார்பில் தங்களது கோரிக்கைகளை முறையாக கடிதமாக கொடுத்து அதை தங்களது தேர்தல் வாக்குறுதியில் சேர்த்து உறுதியளிக்கும் கட்சிகளுக்கு தங்களது ஆதரவை அளிக்கப் போவதாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்கிரமராஜா தெரிவித்துள்ளார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் பூர்ணமாக குணமடைந்து இன்னும் பல்வேறு பணிகளை வேகமாக செய்வதற்கு எல்லா வல்ல இறைவன் அவருக்கு துணை இருக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக லட்சோப லட்ச வணிகர் சார்பாக அவரை வாழ்த்துகிறோம்.
நாளை கொடைக்கானலில் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய 42வது மாநில செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக சென்னை புறநகர் பகுதிகளிலே சிறு குறு வியாபாரிகள் பீடி சிகரெட் விற்பனை செய்கின்றார்கள். விற்பனை செய்கின்ற வியாபாரிகளையும் காவல்துறை ஆய்வு செய்கிறது, விற்பனை செய்யாத வியாபாரிகளையும் ஆய்வு செய்கிறது. ஆகவே பல வணிகர்கள் குடும்பத்தோடு மன உளைச்சலோடு இருக்கின்றார்கள். ஆகவே சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களை விரைவாக சந்தித்து நாங்கள் முறையிட இருக்கிறோம். தேவைப்படுமையானால் வணிகர்களுடைய ஆதங்கங்களை குறைப்பதற்கு காவல்துறை சீரிய முயற்சி எடுத்து காவல்துறை நண்பர்களோடு சாமானிய வணிகர்களை விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவது மட்டுமல்லாது அது கட்டுக்குள் இருக்கக்கூடிய இடம், குறிப்பாக பள்ளிக்கு 100 மீட்டர் தொலைவு, கோவிலுக்கு 100 மீட்டர் தொலைவு என்பது விதி இருக்கிறது. ஆனால் அதே விதிதான் மதுபான கடைகளுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சாமானிய வியாபாரிகளை குறிவைத்து காவல்துறை தாக்குவதை தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்ளுகிறோம். நாளை நடைபெறுகின்ற செயற்குழு கூட்டத்திலே கர்நாடகா மாநிலத்தில் 14,000 சிறு குறு வியாபாரிகளுக்கு வணிகத்துறை நோட்டீஸ் மூலமாக தரப்பட்டு அவர்கள் நாடு தழுவிய போராட்டத்தை அறைகூவல் எடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பங்கேற்பு எப்படி பங்கேற்பது, டெல்லியிலே வருகின்ற 11ஆம் தேதி ஆகஸ்ட் 11 நடைபெறுகின்ற அகில இந்திய கூட்டத்திலே என்ன கருத்துக்களை பதிவு செய்வது என்பதை நாளை தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். ஆகிய வியாபாரிகளுக்கு ஏற்படுகின்ற அத்துமீறல்கள், ரவுடிகள் தொல்லை எந்த இடையூறாக இருந்தாலும் காவல்துறை உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே வேளையில் எங்கும் கொலை சம்பவங்கள் என்று இருந்தால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
சார், ஆனா தொடர்ந்து பட்டாசு ஆலையில தொடர்ந்து விபத்து நடந்துட்டே இருக்கு. பட்டாசு ஆலை தொழிலாளர்களுடைய மரணம் அதிகரிச்சுட்டு இருக்கும்போது அது சம்பந்தமான தக்க நடவடிக்கை வந்து பட்டாசு ஆலை முதலாளி வந்து எடுக்கிறது இல்லை. இது சம்பந்தமா அவங்களுக்கு வணிகர் சங்கம் சார்பில் ஏதாவது அறிவுறுத்தப்படும்?
சிவகாசி என்பது குட்டி ஜப்பான் என்பது வழக்கம். அதே போன்று இப்பொழுது விரைவாக விபத்துகள் அடிக்கடி விபத்துகள் தொடர் விபத்துகளாக பட்டாசு உற்பத்தியாளர் இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு உயிர்களை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு அங்குள்ள உற்பத்தியாளர்களை அழைத்து நவீன முறையிலே பாதுகாப்போடு சாமானிய மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் தொழிலை நடத்துவதற்கு பல்வேறு கட்ட ஆலோசனைகளை வழங்கி வருகிறது என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தெரிவித்துக் கொள்கிறது.
சார், பழனி அடிவாரம் கிரி வந்து சாலையோர வியாபாரிகள் வேலை பண்ணாங்க. அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி அடக்கான்னு அவங்க அவங்க நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? மாற்று ஏற்பாடு அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கட்டாயமாக அதனுடைய முயற்சி எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் JP Saravanan அவர்கள் பல்வேறு கட்டமாக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அறநிலைத்துறை அமைச்சர் நேரடியாக சந்தித்திருக்கிறார். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள், அண்ணன் சக்கரபாணி அவர்கள் எல்லாம் நேரடியாக சந்தித்து முறையிட்டிருக்கிறார். அதற்கு முதலமைச்சர் கவனத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அது விரைவில் அதுக்கான முறையான தீர்வுகள் ஏற்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பழனியில வந்து தடை செய்யப்பட்ட புகையிலை வந்து விற்பனை பண்றதை கைப்பற்றாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா அனுமதிக்கப்பட்ட புகையிலை வந்து விற்கிறதையுமே அவங்க குடிக்கிறாங்க, விற்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது சரியான தகவலே இல்லாம
அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். சென்னையில் அது போன்ற சம்பவம் நடக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் புகையிலை விற்பனை செய்யக்கூடாது என்று அரசு முடிவு செய்தால் தமிழ்நாடு முழுவதும் புகையிலை உற்பத்தியாளர்களை முதல்ல தடை செய்யப்பட வேண்டும். அதே போன்று பீடி சிகரெட் விற்பனை செய்யக்கூடாது என்று சொன்னால் ITC போன்ற பெரிய நிறுவனங்களை அழைத்து கடைகளுக்கு சப்ளை செய்யாதீர்கள் என்று திட்டமிடுங்க. ITC கம்பெனியை வச்சே நீ வியாபாரம் பண்ணி போய் சொல்லட்டும். ஆனால் காவல்துறை நண்பர்கள் இதுதான் வேலை என்று மற்ற வேலைகளை பார்க்கின்றார்களோ என்னவோ தெரியவில்லை, இதுதான் வேலை என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். புகையிலையை பில் போட்டு வாங்குகின்ற வியாபாரிகளையும் வழக்கு பதிவு செய்ததை திரும்ப பெற வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம்.
பிளாஸ்டிக் பேப்பர் வந்து விற்கக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருந்தாலும் சில வந்து ஃபைன் கட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஃபைனை கட்டிட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டே இருக்காங்க.
அதாவது பிளாஸ்டிக் நீங்க தெளிவாக இப்போ அறிக்கை கொடுத்துட்டாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. 50 மைக்ரானுக்கு மேல உள்ள பேக்கிங் கவர்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம், சட்டத்தில் இடம் இருக்கிறது. கேரிபேக் மட்டும்தான் பயன்படுத்தக்கூடாது. கேரிபேக்கை பொறுத்தவரையிலே தமிழ்நாட்டில் அது உற்பத்தி ஆவதை விட அண்டை மாநிலத்தின் உற்பத்தியாக செய்யப்பட்டுதான் அதிகமாக உள்ள வருகிறது. இது அதிகாரிகளுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் அந்த வாகனத்தை பிடித்து சீல் வைத்தாலே அந்த கேரிபேக் வருகை தடை செய்யப்படும், அவதாரம் விதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் அதிகாரிகள் அது செய்தால் இங்கு முழுமையாக அது தடை செய்யப்பட்டு விடுமோ என்ற அச்ச உணர்வோடு இந்த கேரிபேக் கடைகடையாக ஆய்வு செய்து வழக்கு பதிவு செய்வதிலே குறியாக இருக்கிறார்கள் என்பதை நான் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வணிகர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஏதாவது நிபந்தனை விதித்து ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்கா?
கட்டாயமாக தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி என்று அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் நாங்கள் முறையாக கடிதம் தந்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய, அது கட்சியிலே அவர்கள் தீர்மானமாக எடுக்கக்கூட்டு அறிக்கை தரக்கூடிய கட்சிகளுக்கு எங்கள் பேரமைப்பு ஆதரவு என்பதை பேரமைப்பினுடைய மாநில நிர்வாகிகள் ஒப்புதலோடு அறிவிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடைசியா மாநில கூட்டம் நடத்தி எடப்பாடிக்கு அழைப்பு.
இல்லை, அது வந்து எப்பவுமே மாநாட்டுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் அழைச்சிருந்தோம். எப்பவுமே ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கின்ற முதலமைச்சர் எந்த அரசு ஆட்சியிலே இருந்தாலும் அவர்களை அழைப்பது எங்களுடைய வழக்கம். அண்ணன் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் மீதும் எங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கிறது. கொரோனா காலத்திலே பல்வேறு சலுகைகளையும் வேலைகளையும் தீர்த்தந்த அன்றைய முதலமைச்சர் என்பதை நாங்கள் மறக்க முடியாது.
கொரோனா காலத்துல வாடகை பழனி மார்க்கெட்டுக்கு வாடகை வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான
இல்லை, நகராட்சி கடைகளுக்கு குறிப்பாக நாமக்கல் மாவட்டங்களில் 6 மாத வாடகை ரத்து செய்யப்பட்டிருக்கு. பல்வேறு இடங்களில் 3 மாதம் இருக்கு. அதற்கு 6 மாதம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மாவட்ட தலைவர் மூலமாக அது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
இடையில ஒரு 6 மாசமா வந்து வண்டிகள் வந்து இதனால வந்து வியாபார வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு. நீங்க எதை
இல்லை, ஏற்கனவே இது போன்ற மார்க்கெட்டுகள் கட்டுகின்ற மார்க்கெட்டுகள் இங்கு ஊட்டி பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற தொய்வு ஏற்பட்டதை நாங்கள் சுட்டி காமித்திருக்கிறோம். அது விரைவாக முடிக்கப்பட்டு முடிவாக அது ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம். நன்றி.